எண்ணாகமம் பதினாலு இருபத்தி நாலு.
என்னுடைய தாசனாகிய காலேப் வேறே ஆவியை உடையவனாயிருக்கிறபடியினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினாலும் அவன் போய் வந்த தேசத்திலே அவனைச் சேரப் பண்ணுவேன். அவன் சந்ததியார் அதைச் சுதந்தரித்துக் கொள்வார்கள்.
ஹல்லேலூயா. காலேபை குறித்து இந்த இடத்துல வேதம் சொல்லுகிறது, காலேப் என்னை உத்தமமாய் பின்பற்றினான். ஹல்லேலூயா. காலேப் உத்தமமாய் ஆண்டவருக்கு ஆண்டவரை பின்பற்றினான். எனவேதான் அவன் போய் வந்த தேசத்தை கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார். அவனுக்கு மாத்திரமல்ல, அவன் பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் கொடுத்தார். ஹல்லேலூயா. நீங்க உத்தமமா நடக்கும் பொழுது கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார், உங்கள் சந்ததியை ஆசீர்வதிப்பார். அவன் போய் வந்து எந்தெந்த இடத்துல போய் அவன் பார்த்து வந்தானோ அதெல்லாம் ஆண்டவர் அவனுக்கு கொடுத்தார். அவனுக்கு மாத்திரம் இல்ல, அவனுடைய சந்ததி கொடுத்தார். எந்த இடத்துல நீங்க இப்போ ஆண்டவரை மகிமைப்படுத்துறீங்களோ, வேதம் சொல்லுகிற என்னை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்தில வந்து நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு ஆண்டவர் சொல்றார். நீங்க எந்த இடத்துல நீங்க எந்தெந்த இடத்துல ஆண்டவருக்கு பாடுகள் மத்தியில, நெருக்கங்கள் மத்தியில, நிந்தைகள் மத்தியில, அவமானத்தின் மத்தியில ஆண்டவருக்கு உத்தமமா வாழ்ந்தீங்களோ அந்த பகுதியை உங்களுக்கு ஆண்டவர் கொடுப்பார். ஹல்லேலூயா. உங்களுக்கு மாத்திரம் இல்ல, உங்க சந்ததிக்கும் கொடுப்பார். அது மாத்திரம் இல்ல, நம்ம பரம கானானுக்கு நேரா போயிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம ஆவியில போறோம். அடிக்கடி தேவன் நம்மளை ஆவியில கொண்டு போய் பரலோகத்தை காட்டுறார், ஆண்டவரை காட்டுறார், தூதர்களை காட்டுறார், பரிசுத்தவான்களை காட்டுறார். ஆனா நாளொன்று வரும், நம்ம உத்தமமாய் வாழும் பொழுது நித்திய நித்தியமா அவரோடு வாழுவோம். நம்ம போயிட்டு வர்ற அந்த பரலோக ராஜ்யத்தை நிரந்தரமா அவர் நம்ம கையில கொடுத்துருவார். ஹல்லேலூயா. நம்ம என்ன செய்யணும்? அவருக்கு முன்பாக உத்தமமாய் வாழணும். காலேபை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் வேறு ஆவி உள்ளவர்களா இருந்தாங்க. அன்னைக்கு அந்த ஜனங்கள் எல்லாரும், இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுத்தார்கள் தேவனை. எவ்வளவோ ஆண்டவர் கையில அற்புதத்தை பெற்றாங்க. அவங்க வாழ்க்கையில செங்கடலை பிளந்தார் தேவன். வனந்த வனாந்திரத்துல மன்னாவினால் அவங்கள போஷிச்சாரு. மாராவின் தண்ணீரை மதுரமாக்கினாரு. வனந்தா வனாந்திரத்துல காடைகளை கேட்டாங்க, கொடுத்தார். இன்னும் எவ்வளவோ அற்புதங்களை ஆண்டவர் செய்தார். இருந்தாலும் அந்த ஜனங்கள்லாம் அவரை முறுமுறுத்தாங்க, மறுதளிச்சாங்க, வேதனைப்படுத்தினாங்க. ஆனா அந்த காலேப் வேறு ஒரு ஆவியுள்ளவனா இருந்தான். அவன் அவனுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இல்லை, தேவாதி தேவனுடைய ஆவியானவர் அவனுக்குள்ள இருந்தார். எனவேதான் அவன் வாழ்க்கையில உத்தமமா இருந்தான். நம்ம பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெறும் பொழுது நம்ம உத்தமமா வாழ முடியும். நம்மளால ஒண்ணுமே முடியாது. ஆண்டவர் பாதத்துல காத்திருந்து கேளுங்க, டேடி என்ன உங்க ஆவியினால் நிரப்புங்கப்பா. இந்த உலகத்தின் ஆவி எனக்கு வேண்டாம், எனக்கு உங்க ஆவி எனக்கு வேணும், உங்க அபிஷேகத்தை நான் நிரப்புங்கன்னு சொல்லி நீங்க கேட்கும்போது கர்த்தர் உங்களை நிரப்புவார். ஆவியில நிறைஞ்சு ஜெபிக்க ஜெபிக்க அந்நிய பாஷையில பல மணி நேரம் நம்ம ஆவியில நிறைஞ்சு ஆண்டவருடைய பாதத்தில் உட்கார்ந்து ஜெபிக்க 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 நமக்குள்ள சுபாவம் மாறும். ஆண்டவரை போல நம்ம உத்தமமா வாழ முடியும். காலேபை போல நம்மளும் உத்தமமா வாழ முடியும். எனவே ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே என்னை உங்களோட பரிசுத்தாவினால் நிரப்புங்க. யார் யாரெல்லாம் அந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற யாராவது நீங்க அபிஷேகம் பெறலைன்னா இந்த இரவு நேரத்துல ஆண்டவர் அந்நிய பாஷை அடையாளத்தோடு கர்த்தர் உங்களை நிரப்ப ஆசையா இருக்கிறார். என்னோடு கூட இந்த முடிவுல நீங்க ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் இன்றைக்கு உங்களை நிரப்புவார். நம்ம ஆவியில நிறைஞ்சு ஜெபிக்க ஜெபிக்க தான் நம்ம பரிசுத்தமா வாழ முடியும். ஒவ்வொரு நாளும் காலையிலேயே எந்திரிச்சு நீங்க அந்நிய பாஷையில பல மணி நேரம் நம்ம ஜெபிக்க ஜெபிக்க ஆவியிலே நிறைந்து ஜெபிக்க ஜெபிக்க நமக்குள்ள உத்தமம் வரும், அவருடைய சுபாவம் வரும். நம்ம அவரை போல என் அருள்நாதர் இயேசு எப்படி இந்த பூமியில பரிசுத்தமாய் வாழ்ந்தாரோ உத்தமமாய் வாழ்ந்தாரோ அதே போல நாமும் வாழ முடியும். காலேபுக்கு ஆண்டவர் கொடுத்தது போல நமக்கும் நாமும் இந்த பூமியை சுதந்தரிப்போம். அது